Sindhu Bhairavi new promo சிந்துவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சிவா சொன்ன பிறகு தான் வந்து இப்படியெல்லாம் நடந்துச்சு. நான் கூட வந்து டாக்டரை என்னவோ நினச்சேன், ஆனால் இப்போ தான் மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா சிட்டு வந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பாங்க. சிந்து கண்டுக்காது போவாங்க. ஒரு நிமிஷம் சிந்துன்றாங்க, ப்ளீஸ் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். சிட்டு எனக்கு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்றாங்க. ஏன்னா நம்பிக்கையான ஆளுன்னு தானே நான் உன்னை நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு நீ என்ன போட்டு கொடுப்ப அப்படின்ட்டு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீ இருந்திருந்தா நான் உன்னை இது மாதிரி போட்டு கொடுத்துருப்பேனா? கிடையாதுன்றாங்க. ஆனால் நீ என்ன இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்ட, என்னை இப்படி போட்டு கொடுக்கணுன்ட்டு பிளான் பண்ணி போட்டு கொடுத்துட்டல அப்படின்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீ பேசின விஷயங்களையும் சரி என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை சிந்து, எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் இப்படி பண்ணுன்றாங்க. நம்ம குடும்பத்துக்காக அவங்க நிறைய உதவி பண்ணிட்டாங்க, அதில் இருந்து என்னால் வெளியே வர முடியல. என் அப்பா வேறு வந்து என்ன விட அந்த சிந்து முக்கியமானு கேட்ட பிறகு எனக்கு பேச வார்த்தையே இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படின்றாங்க. ஆனால் சிந்து வந்து இங்கே பாரு, நான் மன்னிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல, ஏன்னா நீ ரொம்ப நம்பினேன் நான் உன்னை, ஆனால் என்னை இப்படி ஏமாற்றிட்டல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. சிட்டு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.